கலாச்சாரத்தை தவிடுபடியாக்கும் ஒரு மிகப்பெரிய குழப்பம். பல லட்சம் பிஞ்சுகளின் நெஞ்சில் நஞ்சை விதைக்கின்ற ஆபாச தலைமை இந்த பிக் பாஸ். இதில் வரும் ஆபாச காட்சிகள் அனைத்துமே அந்த புரோகிராமில் வந்தவைதான். அல்லாஹ்வே போதுமானவன். இதை கூட உங்களுக்கு வெளிப்படையாக காட்ட எனக்கு விருப்பமில்லை. இருந்தாலும் இதன் விளைவை நீங்கள் அறிய வேண்டும் என்றே சில காட்சிகளை உங்கள் பார்வைக்கு சமர்ப்பிக்கிறேன். இதையெல்லாம் பாருங்கள். எந்த உறவும் இல்லாத அந்நிய ஆணையும் ஒரு அந்நிய பெண்ணையும் இவ்வளவு நெருக்கமாக பழக விட்டு ஆபாசமான ஆடைகளை கூட கண்டுகொள்ளாமல், சிறுவர்கள் பார்ப்பார்கள் என்கிற ஒரு உணர்வு கூட இல்லாமல், கேவலமான டிஆர்பி ரேட்டிங்கிற்காக குழந்தைகளின் எதிர்காலங்களை அடைமானம் வைத்து அந்த பிஞ்சுகளின் நெஞ்சில் கூட நஞ்சை விதைக்கும் இந்த கேவலமான அயோக்கியத்தனமான ஒரு சேனலே இந்த விஜய் டிவி. இதையெல்லாம் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளும் பெற்றோர்களுக்கே இந்த வீடியோ. இதை இன்று நீங்கள் ஒரு புரோகிராமாக எடுத்து சென்றால் நாளை இந்த ஆபாசத்தை கண்டு வளர்ந்த குழந்தைகள் இதன் போதையில் சிக்கிக்கொண்டு கலாச்சாரத்தை தவறாக புரிந்து கொண்டு மனதில் ஒரு நஞ்சையே சுமந்து கொண்டு வளர்வதின் விளைவு பல பெண்களின் ஆண்களின் வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கலாம். வேணாம் உறவுகளே, ஆபாசத்தையும் கலாச்சார சீர்கேட்டையும் ஆதரிக்கும் விஜய் டிவியின் கேவலமான ஒரு புரோகிராமை நாம் புறக்கணிப்போம். எனவே உங்கள் குழந்தைகளின் மீது உண்மையான அக்கறை கொண்டிருந்தால் அவர்கள் வாழ்வில் நல்ல நிலையை அடைந்து நல்ல சுத்தமான மனிதர்களாக வாழ வேண்டும் என்று விருப்பப்பட்ட பெற்றோர்களுக்கே இந்த வீடியோ. நல்ல சுத்தமான நேர்மையான எண்ணங்களை கொண்டு குழந்தைகள் வளர வேண்டும் என நினைக்கின்ற பெற்றோர்களே, இந்த புரோகிராமை பார்க்கும் உங்கள் குழந்தைகளை தண்டியுங்கள். இன்று நீங்கள் செய்யும் ஒரு விஷயம் நாளை உங்கள் குழந்தைகளின் எதிர்காலத்தை காப்பாற்றலாம். ஒரு சிறு விளக்கத்தை குறிப்பிட விருப்பப்படுகிறேன். ஒரு குழந்தை தான் குழந்தை பருவத்தில் எதை பார்த்து வளர்கிறதோ அதை போலவே அதன் எதிர்காலமும் இருக்கும். எனவே இதை போன்ற உணர்ச்சிகளை தூண்டக்கூடிய அசிங்கத்தை பார்த்து வளர்வதன் விளைவு அல்லாஹ்வே போதுமானவன். எவ்வளவு மோசமான எண்ணங்களை உள்ளடக்கி இருக்கும் போல் என்று நீங்கள் யோசித்து பாருங்கள். நான் முன்னால் பதிவு செய்தது வெறும் 5% கூட அல்ல. என்னால் இதற்கு மேலேயும் சமர்ப்பிக்க முடியும் வீடியோக்களை. வேண்டாம், அது கூட இந்த வீடியோவை பார்க்கும் குழந்தையை பாதித்துவிடக் கூடாது என்பதற்கே தான் இதோடு முடித்துக் கொண்டேன். எனவே சற்று இதையெல்லாம் கருத்தில் கொண்டு செயல்படுங்கள் உறவுகளே. குழந்தைகளின் நெஞ்சில் நஞ்சை விதைத்து அவர்களின் வாழ்வை அடமானம் வைத்து விபச்சாரத்தை ஆதரிக்கும் கேவலமான விஜய் டிவியின் ஈனத்தனமான புரோகிராம் பிக் பாஸை இத்தோடு புறக்கணிப்போம். பொறுப்பும் சமுதாய நலனும் கருதி செயல்படுங்கள்.